ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இறைவன் அருளால எல்லாருமே நல்லா இருக்கணுங்க. இந்த ஓன் வாய்ஸ் எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த ரெண்டாம் தேதி நகைச்சுவை நடிகர் மதன் பாபு சார் வந்து இறந்துட்டாங்க. அவங்க இறந்ததுக்கு வந்து எந்த ஆக்டர்ஸுமே கலந்துக்கல அப்படின்னு சொல்லி ஒரு நியூஸை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த நியூஸ் வந்து எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது எனக்கு தெரியாதுங்க. ஆனால் நம்மளையும் நிறைய பேர் இருக்கிறோம். நம்ம ரிலேட்டிவ்ஸில் யாராவது இறந்துட்டாலும் சரி, நமக்கு தெரிஞ்சவங்க யாராவது இறந்துட்டாலும் சரி, அதில் போய் நம்ம கலந்துக்கிறதே இல்லைங்க. அதுக்கு ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து பிஸ்னஸ் பிஸியாகவே இருப்போங்க. நமக்கு எப்போதாங்க பிஸி இல்லை, ஏதாவது ஒரு பிஸி சாக் சொல்லிகிட்டே தான் இருப்போம். நம்ம நம்மளோட லைஃப்பில் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளவோ டைமை நம்ம வந்து நிறைய டைம் வந்து வேஸ்ட் பண்ணியிருப்பாங்க. ஆனால் வந்து ஒரு பக்கத்தில் இருக்கிறாங்க, ஒருத்தர் இறந்துட்டாங்க அப்படின்னா அதுக்கு போயிட்டு வர்றதுக்கு ஜஸ்ட் ஃபார் ஒரு முப்பது நிமிஷம் ஆகுங்க, அரை மணி நேரம் ஆகும். அந்த அரை மணி நேரம் நம்ம லைஃப்பில் வேஸ்ட் ஆகிறது வேஸ்ட் ஆகிறதுனால நம்ம குடி வந்து முழுகி போகிறது கிடையாதுங்க. அதனால நம்ம ரிலேட்டிவ்ஸ்லேயும் நம்ம தெரிஞ்சவங்க யாராவது டெத் ஆயிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு அவசியமாக கலந்துக்கோங்க. ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா, இறந்தவங்களை வந்து நம்ம மறுபடியும் பார்க்க போகிறது கிடையாதுங்க. அதனால தான் நம்ம முன்னோர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நல்லதுக்கு கலந்துக்கல அப்படின்னாலும் கெட்டதுக்கு நம்ம கலந்துக்கணும் அவசியமா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் ட்ரை பண்ணுங்க. மதன் பாபு சார் இறந்தது வந்து ரொம்ப வருந்தக்கூடிய ஒரு விஷயந்தாங்க. அவங்க குடும்பத்தினருக்கு வந்து என்னுடைய மனதார ஆழ்ந்த இரங்கலை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். Thank you so much and thanks for வாட்சிங்.